Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம தீபாவளி ஸ்பெஷலாக பார்க்க போகிற ரெசிபி மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டியான முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்கு செய்யறதுக்கு மணிக்கணக்காகாது, ஜஸ்ட் ஒரு 15 நிமிஷம் இருந்தால் போதும், சட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். டேஸ்ட்டும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். முக்கியமாக பிகினர்ஸாக இருந்தால் கூட சொதப்பாமல் பர்ஃபெக்டாக செய்ய முடியும். இந்த முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் my style cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னாலும், நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த ரெசிபிக்கு ஒரு சின்ன லைக்கும் கொடுத்துடுங்க. வாங்க இப்போ இந்த முறுக்கு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதில் ஹாஃப் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கோங்க. இந்த பருப்பை ஒரு 2லேருந்து 3 டைம் கிட்ட தண்ணி ஊற்றி நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிக்கோங்க. அடுத்து பாசி பருப்பை மெஷர் பண்ணோம் இல்லையா, அதே கப்பால் 2 கப் அளவுக்கு தண்ணியை பாசிப்பருப்பு கூட சேர்த்துக்கோங்க. பருப்பை வேக வைக்கும்போது தண்ணி பொங்கி வெளியே வந்துடாமல் இருக்கிறதுக்கு இதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு குக்கரை மூடி போட்டு மூடிட்டு விசில் போட்டுக்கோங்க. குக்கரை ஸ்டவ் மேலே வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாசிப்பருப்பை மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. 4 விசில் விட்டு ப்ரெஷர் குக் பண்ணதுக்கப்புறம் குக்கரில் இருக்க ஏர் எல்லாமே ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாசிப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கும். பருப்பை கையால் நசுக்கி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக நசுங்குது பாருங்கள். இந்த அளவுக்கு பாசிப்பருப்பு வெந்திருக்கணும். இப்போது இந்த பருப்போடைய சூடு ஆறட்டும், இதை ஒரு பக்கம் வச்சுடுங்க. அடுத்து ஒரு பேஷனில் 3 கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இது வீட்டிலே ரெடி பண்ண அரிசி மாவு, கடையில் வாங்கின அரிசி மாவாக இருந்தாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த அரிசி மாவு கூட 1 டேபிள் ஸ்பூன் கருப்பு எள்ளு சேர்த்துக்கோங்க. அடுத்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஓமம் எடுத்துக்கோங்க. அதை கையில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு 1/4 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. 1/2 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஃபைனலாக இந்த அரிசி மாவு கூட குழம்பு ஊற்றுற கரண்டியில் 1/4 கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துக்கோங்க. அந்த எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு சுட சுட அந்த எண்ணெயை மாவு கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாவை தண்ணி சேர்க்காம நல்லா பசஞ்சு விட்டுக்கோங்க. முறுக்கு மாவு ரெடி பண்ணும்போது அது கூட சூடாக எண்ணெய் சேர்த்தோம் அப்படின்னா முறுக்கு எண்ணெய் குடிக்காது, அதே சமயம் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மாவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா மாவை கையில் எடுத்து நல்லா அழுத்தி பிடிச்சி பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி பிடிக்கிறதுக்கு ஒரு ஷேப் வரணும். அதே மாதிரி உதிர்த்து விட்டோம் அப்படின்னா உதிர்க்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கணும். சப்போஸ் இந்த மாதிரி மாவு பிடிக்கிறதுக்கு ஒரு ஷேப்க்கு வரல அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எண்ணெயை சூடு பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ முறுக்கு செய்யறதுக்கு அரிசி மாவை நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்தது நம்ம வந்து வேக வச்ச பாசிப்பருப்பு இருக்குல்ல, அதை வந்து மிக்சி கப்பில் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைக்கும் போது தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், பருப்பில் இருக்கிற தண்ணியே வந்து கரெக்டாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சி இருக்கணும், அங்கங்கே திப்பி திப்பியெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ அரைச்ச பாசிப்பருப்பை நம்ம ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க அரிசி மாவு கூட சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு மாவை சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ அரிசி மாவும் பாசிப்பருப்பு மாவும் நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கையால் பசஞ்சு விட்டுக்கோங்க. இதை பிசையும் போது தண்ணிலாம் சேர்க்கக்கூடாது. பாசிப்பருப்பே வந்துட்டு நல்லா தண்ணியாக தான் இருக்குது, அதில் இருக்க தண்ணியே போதும். ஃப்ரெண்ட்ஸ், ஆல்ரெடி நம்ம சேனலில் முறுக்கு மாவு எப்படி அரைக்கணுன்ற ரெசிபி, அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான முறுக்கு ரெசிபியும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள்.
அரிசி மாவையும் பாசிப்பருப்பையும் சேர்த்து நல்லா பசஞ்சதுக்கப்புறம் தண்ணி பத்தாத போல் இருக்குது. அதனால் இதில் கொஞ்சமாக தண்ணியை வந்து தெளித்து விட்டு பசஞ்சிக்கலாம். நிறைய தண்ணி சேர்த்து பிசைய வேண்டாம். சும்மா 1 டேபிள் ஸ்பூன் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் தண்ணியை தெளித்து விட்டு பசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணி நிறைய சேர்த்து பசஞ்சிட்டோம் அப்படின்னா மாவு வந்து தண்ணியாகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாவை ரொம்ப டைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப லூஸாகவும் இல்லாமல் கரெக்டான பதத்துக்கு பசைஞ்சிக்கோங்க. ரொம்ப டைட்டாக பசைஞ்சிட்டோம் அப்படின்னா முறுக்கு மாவு பிழியறதுக்கு கஷ்டமாக இருக்கும். அதே போல் மாவில் நிறைய தண்ணி சேர்த்து லூஸாக பிசைஞ்சிட்டோம் அப்படின்னா முறுக்கு வந்து நிறைய எண்ணெய் குடிக்கும். மாவு வந்து நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது மாவு வந்து பிரியறதுக்குமே வாய்ப்பு இருக்குது. முறுக்கு மாவை தண்ணி சேர்த்து நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி ஒன்று தட்டிக்கோங்க. மாவு ஒன்று தட்டினதுக்கு அப்புறமா கையால் மாவை அழுத்தி பார்த்தோம் அப்படின்னா சாஃப்டாக மாவுக்குள்ளே இறங்கணும் கை. அந்த அளவுக்கு மாவு வந்து பிசைஞ்சிக்கோங்க. இப்போ இந்த முறுக்கு மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்து சிலிண்ட்ரிக்கல் ஷேப்பில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து முறுக்கு மாவு பிழியறதுக்காக நான் வந்துட்டு இந்த மாதிரி 3 கன்று அச்சு இருக்கிற அச்சு தான் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்துட்டு முறுக்கு உரலுக்குள்ளே வச்சுட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த முறுக்கு உரலுக்குள்ளே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு முறுக்கு மாவை உள்ளே வச்சுக்கோங்க. எண்ணெய் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம முறுக்கு மாவு உள்ளே வச்சு மாவு பிழிஞ்சோம் அப்படின்னா புழியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அடுத்து முறுக்கு மாவு பிழியறதுக்காக இந்த மாதிரி ஜல்லி கரண்டி எடுத்துக்கோங்க. ஜல்லி கரண்டிக்கு பதிலாக நம்ம வீட்டில் இருக்கிற சின்ன சின்னதாக தட்டு, அதுவும் இல்லை அப்படின்னா ஃப்ளாட்டாக இருக்கிற வேறு ஏதாவது கரண்டி கூட யூஸ் பண்ணிக்கலாம். முறுக்கு புழியறதுக்கு முன்னாடி அது மேலே எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா முறுக்கு மாவை இந்த மாதிரி ரவுண்டான ஷேப்பில் புழிஞ்சு விட்டுக்கலாம். முறுக்கு மாவை நம்ம சாஃப்டாக பசஞ்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி முறுக்கு புழியும் போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், கை வலிக்கவே வலிக்காது. இந்த மாதிரி ஒரு 2-3 கரண்டி அப்படின்னா சின்ன சின்ன தட்டில் மாவை ஃபஸ்ட்டே வந்து புழிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது முறுக்கு சுடுறதுக்காக எண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக முறுக்கு மாவை எண்ணெயில் போடும்போது இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து மேலே வரணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருக்கு. இந்த சூடான எண்ணெயில் புழிஞ்சு வச்சிருக்க முறுக்கு மாவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுமே ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா முறுக்கு மாவை எண்ணெயில் சேர்த்துக்கோங்க. முறுக்கு மாவை இடையில இந்த மாதிரி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். வானலில் கொஞ்சமாக கேப் இருந்தது அப்படின்றதால இன்னொரு முறுக்கு மாவுமே போட்டு நான் ஃப்ரை பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு எண்ணெயில் போட்டோம்ல 3 முறுக்கு மாவு, அது வந்து நல்லா ஃப்ரை ஆகி வந்திருக்கு. அதே மாதிரி அது மேலே வந்துட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட பபுள்ஸே இல்லாமல் எல்லா பபுள்ஸுமே கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் முறுக்கை எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். எனக்கு முறுக்கு சின்ன சின்னதாக வேணும் அப்படின்றதால நான் சின்ன சின்னதாக மாவை புழிஞ்சு விட்டுக்கிட்டேன். சப்போஸ் உங்களுக்கு முறுக்கு அகலமாக வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி மாவை அகலமாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுடைய செம்ம டேஸ்டியான பாசிப்பருப்பு முறுக்கு கொஞ்சம் கூட எண்ணெயை குடிக்காமல் மொறு மொறுன்னு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க மெஷர்மெண்ட் அண்ட் டிப்ஸை ஃபாலோ பண்ணி அப்படியே செஞ்சு பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காத மொறு மொறுன்னு செம்ம டேஸ்டான பாசிப்பருப்பு முறுக்கு ஈஸியாக செய்யலாம். எப்போ முறுக்கு செஞ்சாலுமே நான் சொல்கிற இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். முறுக்கு மாவு எண்ணெயில் போடும்போது கண்டிப்பாக பிரியவே பிரியாது. அதே மாதிரி கொஞ்சம் கூட எண்ணெயே குடிக்காமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் முறுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிற பச்சரிசி மாவு வறுத்த பச்சரிசி மாவாக இருக்கணும். சப்போஸ் வறுக்காத பச்சரிசி மாவாக இருந்தது அப்படின்னா வறுத்துட்டு அதுக்கப்புறமா முறுக்கு மாவு பசைஞ்சுக்கோங்க.
ரெண்டாவது டிப்பு, நம்ம முறுக்கு மாவு வந்து பிசையும் போது ரொம்ப டைட்டாக பிசைஞ்சிடக்கூடாது, ரொம்ப லூஸாகவும் பிசைஞ்சிடக்கூடாது. ஸோ நல்லா வந்து ஒரு சாஃப்டான பக்குவத்துக்கு பிசைஞ்சிக்கோங்க. மூணாவது டிப்பு, முறுக்கு மாவை எண்ணெயில் போடும்போது எண்ணெய் நல்லா சூடாக இருக்கணும். லாஸ்ட்டு நம்ம முறுக்கு சுட்டு எடுக்கிற வரைக்குமே எண்ணெய் அதே டெம்பரேச்சரில் தான் இருக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு எண்ணெயை நல்லா சூடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன இந்த சின்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள், முறுக்கு பர்ஃபெக்டாக வரும். ஒரு ஒரு முறுக்குமே நல்லா மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக வரப்போகிற தீபாவளிக்கு இந்த பாசிப்பருப்பு முறுக்கை செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த முறுக்கு செய்யறதுக்கு நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு சின்ன லைக் கொடுத்துருங்க. அதே மாதிரி இந்த ரெசிபியை உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ், தெரிஞ்சவங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. இதே போல் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான தீபாவளி ரெசிபியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.